தமக்கு அருளப்பட்ட அனைத்தையும் சொன்னார்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்? அவங்க காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் பாகுபடுத்தினாங்களா, வேண்டிய ஆளுக்கு சொல்லி வேண்டாத ஆளுக்கு விட்டாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளா வாழ்ந்தோம். அவங்களை நேரடியாக பார்த்தவர்களுக்கு தானே தெரியும். நேரடியாக பார்த்த அத்தனை பேரும் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? என்ன சும்மா எங்களை உங்களை பத்தி கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? கரெக்டா சொல்லுவோமே, நீங்க தான் சரியா தான் சொன்னீங்களே. அப்போ ஒரு சஹாபியோட என்ன செய்யல, என்ன ரசூலுல்லாஹ் நீங்க வந்து முக்கியம் மருமகனுக்கு மட்டும் நீங்க 8 பங்கை கொடுத்துவிட்டு எங்களுக்கு மட்டும் ஒரு பங்கை கொடுத்தீங்கன்னு நாங்க சொல்லுவோம்னு சொன்னாங்களா? அப்படி செஞ்சிருந்தா தெரியணும்லங்க. அவருக்கு மட்டும் 8 மடங்கு வகையை கொடுத்தாங்களா, நமக்கு மட்டும் 1 மடங்கு கொடுத்தீங்க, இப்படி எல்லாம் நீங்க பாரபட்சமா நடந்தீங்கன்னு நாங்க சொல்லுவோம்னு சொன்னாங்களா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு அந்த மக்களை சாட்சியாக்குறாங்க. இது வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 2137வது Hadhees ல இருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்ட செய்தியில எந்த ஒரு செய்தியையும் மறைத்தது இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இதை விட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இவங்க ரொம்ப மதிப்பாங்க. யாரு? இந்த ஷியாவுடைய குரூப். ஏன்னா ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், தம்பி என்கிற வகையில. அப்ப இத அவங்கள்ட்டே ஒரு தடவை கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேட்கிறதுன்னா, இப்னு அப்பாஸ் வர்றாரு ஒரு மனிதர், ஹாரூன் பின் அன்சராங்கிற ஒருத்தர் அறிவிக்கிறாரு, சில மனிதர்கள் சொல்லுகிறாங்க. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு இப்னு அப்பாஸ், இன்ன நாசன் ஏத்தூனனா, சில மக்கள் எங்களிடத்தில் வருகிறார்கள், யுஹ்பிரூனா, எங்களுக்கு சொல்கிறார்கள், அன்ன இந்தக்கும் செய்யன், உங்களிடத்தில் சில ரகசியமான ஞானங்கள் இருக்கிறது, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுமக்களுக்கு தராமல் உங்களுக்கு லம் யுப்திஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லின்னாஸ், பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தாத சில செய்திகள் உங்கள் குடும்பத்தில் மாத்திரம் இருப்பதாக மக்கள் சொல்கிறார்களே, அது சரியா? இந்த இப்னு சபா என்பவன் பரப்பிவிட்ட அந்த வதந்தியின் அடிப்படையில மக்கள்கிட்ட இது பரவுது. ஒரு சாரார் மத்தியில் இந்த கருத்து பரவிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இப்னு அப்பாஸ் தான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்றார் பாப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு. அப்ப இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, கால இப்னு அப்பாஸ், அட பாவி, என்னடா சொல்றீங்க, மக்களுக்கு வெளிப்படுத்தாதது எங்களுக்கு சொன்னாங்களா? அலம் தாலம், உனக்கு தெரியாத, நீ வாசியா இல்லையா Quran ல? அன்னல்லாஹ தஆலா கால, அல்லாஹ் Quran ல சொல்லி இருக்கிறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என்ன சொல்லி இருக்கிறான்? யா அய்யுஹர் ரசூல் பல்லிகுமா உன்சில இலைக், உனக்கு எது அருளப்பட்டச்சோ அத்தனை போய் சொல்லுன்னு அல்லாஹ் சொல்றானே. அப்ப எப்படிடா எங்களுக்கு சொல்லாம உங்களுக்கு சொல்லாத எங்களுக்கு சொல்லுவாங்க? அல்லாஹ் என்ன சொல்றான் ரசூலுக்கு? Quran நீ வாசிச்சது இல்லையா? Quran ல அல்லாஹ் போடுற கட்டளை உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான முறையில அவனுக்கு மறுப்பு சொல்றாங்க. அது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு வந்த செய்தியில ஒரு பகுதியை வந்து அலிக்கு மட்டும் கொடுத்துவிட்டு மறுபகுதியை மக்களுக்கு கொடுத்தாங்கன்னு நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லி Quran ஆயத்து அடிப்படையில அவங்க மறுப்பு சொன்னதாக இப்னு அபூ ஹாத்தம் அவர்கள் தம்முடைய நூலில் வலிமையான சனதோட இதை பதிவு செய்து வைத்திருக்கிறத பார்க்கிறோம். அதோட இதை விட முக்கியமானது அலியே இதுக்கு என்ன சொன்னான்னு கேட்டுடலாம்ல. இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இதை வந்து ஒரு எனக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரகசியமான ஞானத்தை கொடுத்தாங்கன்னா எனக்கு தானே தெரியணும், உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னா தான் உங்களுக்கு தெரியணும். ரகசியமா சிலதை கொடுத்தாங்கன்னு ஒரு ஆளை பத்தி சொல்வதாக இருந்தால் அது ஃபர்ஸ்ட் யார் சொல்லணும்? யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அவர் தானே சொல்லணும். இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலாவது ஆமாம் நாங்கள் தனி, நீங்கள் தனி, எங்களுக்கு ரசூலுல்லாஹ் விசேஷமாக சிலதை சொல்வார்கள், உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு மட்டும்தான் அது உண்டு, இந்த மாதிரி கருத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சூசகமாகவோ சொல்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா? அவர் வாழ்நாளில் எப்பவாவது நாங்கள் எப்படிப்பட்ட அகல பைத்து, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, எங்களுக்கு தனி அந்தஸ்து இருக்கு தெரியுமா, உங்களுக்கு எல்லாம் இல்லாத ரகசியமான ஞானம் எங்களுக்கு ரசூலுல்லாவால் வழங்கப்பட்டிருக்கு தெரியுமா என்று கேட்டாங்களா? கேட்கல. கேட்கல மட்டுமில்ல, அதை மறுக்கிறாங்க. எப்படி மறுக்கிறாங்க? உங்க சில பேர் வந்து கேட்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹல் ஐந்தக்கும் கிதாபுன், உங்கள்கிட்ட ஏதாவது புது வேதம் எதுவும் இருக்குதோ கேட்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல ஹல் இந்தக்கும் செய்யும் மினல் வஹி, வஹியிலிருந்து ஏதாவது புது செய்தி இந்த Quran இல்லாம வேற ஒரு வஹி எதுவும் உங்கள்கிட்ட இருக்கிறதோ? இன்னொரு அறிவிப்புல ஹல் இந்தக்கும் செய்வுன் மிம்மா லைஸ பில் Quran, Quran இல் இல்லாத சில ரகசியமான செய்திகள் எதுவும் உங்கள்கிட்ட தனியா எதுவும் இருக்கிறதோ? ஹல் இந்தக்கும் மாலைச இந்தன்னாஸ், பிற மக்களுக்கு சொல்லாத சில செய்திகள் உங்கள்கிட்ட தனியாக உண்டோ? இப்படி பல கேள்விகள், பல வார்த்தைகளை கொண்டு இந்த Hadhees கள் அறிவிக்கப்படுகிறது. அப்ப இவ்வளவு கேள்விகளை அலி ரலியல்லாஹு அன்ஹு நேரடியாக வந்து மக்கள் கேட்கிறாங்க. ஏன் கேட்கிறாங்க? இந்த ஷைத்தான் அப்படி பரப்பி விட்டுருக்கிறான். இந்த அப்துல்லா இப்னு சபாங்கிற ஷைத்தான் அவன் எல்லா பகுதியிலும் இந்த கருத்தை விதைச்சு விட்டான். எப்படி? அலி தனி, அவருக்கு நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, அப்ப சம்பந்தப்பட்ட அலிட்டே போய் கேட்டுருவோமே அப்படின்னு மக்கள் வந்து கேட்கிறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காலலா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எங்களுக்கு தனியாவெல்லாம் ஒண்ணும் சொல்லவெல்லாம் கிடையாது, குடும்பத்தாருக்குன்னு விசேஷமான ஒரு அறிவுரை எதுவும் அவங்க எங்களுக்கு சொன்னதே கிடையாது. இல்லா கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம் உங்களுக்கு தந்த மாதிரி எங்களுக்கு தந்தாங்களே, அதை தவிர வேற ஒண்ணு புதுசாவெல்லாம் எங்களுக்கு எதுவுமே சொல்லல. அவு ஃபஹுமுன் உத்தியஹு ரஜுலுன் முஸ்லிமுன், ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு வழங்கப்பட்ட அவனால் சிந்திச்சு வழங்குவான அந்த விளக்கம் தவிர வேற எதுவும் இல்லை. வாசிக்கும் போது சிலருக்கு அல்லாஹ் ஒரு அறிவை கொடுத்திருப்பான்ல, ஒருத்தர் வாசிக்குவாரு, மேலோட்டமா பார்த்துட்டு போயிருவாரு, ஒருத்தர் வாசிப்பாரு, அதுல ஒரு டீப்பான சில செய்தி அவருக்கு விளங்கும். அந்த மாதிரி ஒரு விளக்கம் எத்தனை பேருக்கு விளங்குற மாதிரி எனக்கு விளங்கும். அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்கிட்ட இருக்கிறது. அல்லது ஒரு முஸ்லிமானவனுக்கு அல்லாஹ் ஒரு கிஃப்டா ஒரு விளக்கம் கொடுப்பான் இல்லையா, அப்படி ஒவ்வொரு காலத்திலையும் அல்லாஹ் சிலர் கொடுப்பான். அப்படியான ஒரு விளக்கத்தை தவிர வேறு எதுவும் என்னிடத்துல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்து சொல்றாங்க. இருக்கு இருக்கு, ஒண்ணு இருக்குது, இந்த வச்சிருக்கிற அந்த சீட்டு இதுல உள்ளதே ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னாங்க.
அப்படிங்கிறாரு. அப்ப அந்த சீட்ல உள்ள ஒரு சீட்டை எடுத்து காட்டி இதுல உள்ள செய்தி எனக்கு ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொன்னாங்க, அதை இப்ப உங்களுக்கு நான் போட்டு உடைச்சிடுறேன். அது அவங்களுக்கு சொன்ன செய்தி இல்லை, இது மாதிரி 1000 பேருக்கு சொன்ன செய்தி. அவர் என்ன நினைக்கிறாரு, ஆமா நம்ம ஒரு நாள் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதை நம்ம குறிச்சு வச்சிருந்தோமே, ஒருவேளை அதைத்தான் இவங்க கேட்கறாங்களோ, நம்ம அதையும் உடைச்சு விட்டுருவோம், இல்லாட்டி ரகசியமா என்னமோ இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த சீட்ல இருக்கிற இதான் இதை என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த சீட்ல என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க மக்கள். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த சீட்ல இருக்கிறது என்னன்னு கேட்டா, மதீனா இருக்குல்ல, மதீனாங்கிறது வந்து இப்ராஹிம் நபி மக்காவை புனிதப்படுத்தியது போல மதீனாவை நான் புனிதப்படுத்துகிறேன், புனித நகர் என்று அறிவிக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிட்டு மதீனாடா எது, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்துல சொன்னார்கள் ஒரு நாள். மதீனாங்கிறது இந்த இங்க இருந்து ஆயிருங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த இது வரைக்கும் தான் மதீனா. ஒரு ஊருண்டா ஒரு எண்டும் துவக்கமும் இருக்கணும்ல, அப்பதானே ஊர் எதுன்னு மதீனாங்கிற அப்படி விஸ்தீர்ணமாகிட்டே போவோம். எது வரைக்கும் மதீனா, எது வரைக்கும் அந்த புனிதத்தை பேண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய பரப்பளவு மொத்தம் எவ்வளவு, எவ்வளவு இடம் அந்த புனித எல்லைக்குள் அடங்கும் என்று ஒரு தடவை என்னிடத்துல சொன்னார்கள். அதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன், இந்தா உனக்கு தந்துட்டாங்க. ரகசியமா அவனுக்கு கிடையாது, எனக்கு சொன்னது இது. இது இவருக்கு மட்டும் சொல்லல, இது மாதிரி நிறைய சஹாபாக்கள் கேட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, ஒருவேளை இதை நம்மள்ட்ட ஒரு நாள் இருக்கும்போது சொன்னாங்களே, இவங்க இதை வேற மாதிரி பரப்பி விட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இது ஒரு புதிய செய்தியே இல்ல, இவர் அறிவிச்ச மாதிரி நிறைய பேர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால இவருக்கு மட்டும் சொல்லல, இவர் நினைக்கிறாரு இது நமக்கு மட்டும் சொல்லியிருப்பாங்களோ, நம்ம அதையும் பொதுவாக்கி விட்டுருவோம். இதுல என்ன ரகசிய ஞானம், இதுல என்ன இருக்கு, மதீனாங்கிறது இவ்வளவுதாங்கிறத அறிஞ்சு கொள்வதற்கு பையத்து வாங்கணுமா? இதுல என்ன ரகசியம், இதான் மதீனான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. இது ரகசியமான ஞானமோ பெரிய முறியது வாங்கிட்டு கண்டுபிடிக்கிற ஞானமோ கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு தகவல். அடுத்து என்ன பண்றாங்க, இன்னொன்று இருக்கிறது. யார் ஒருத்தன் இந்த மதீனாவில் இருந்து கொண்டு பிதஅத்தை உண்டாக்குகிறானோ அல்லது பிதஅத்து செய்பவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறானோ அவன் மீது அலைஹி லானத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன், அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு இருக்கிறது, வானவர்களின் சாபம் இருக்கிறது, அனைத்து மக்களுடைய சாபமும் அவனுக்கு சேரும். இந்த ஊர்ல உட்கார்ந்துகிட்டு பிதத்தை உண்டாக்குறது மற்ற ஊர்ல உட்கார்ந்துகிட்டு உண்டாக்குறதை விட கடும் குற்றம், பயங்கரமான குற்றம் அப்படின்னு ஒரு தடவை ரசூலுல்லாஹ் என்கிட்ட சொன்னாங்க. இந்த அதையும் சொல்லிவிட்டேன். போ, இந்த சீட்ல என்ன இருக்குன்னு கேட்கிற, நான் குறிச்சு வச்சிருக்கிறத நான் உன்கிட்ட சொல்றேன்ப்பா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பாயிண்ட்களை இவர் நோட் பண்ணி வச்சிருப்பார் போல இருக்கு. அந்த பாயிண்ட் எல்லாம் எடுத்து என்ன செய்யறாரு, இந்த பாரு இதை சொன்னாரு, இதுல என்ன இருக்கு, இதுல என்ன ரகசியம் என்ன இருக்குது, மதீனாவுல பிதஅத் உண்டாக்க கூடாதுங்கிறது வந்து இந்த அலியுடைய ரிவாயத் இல்லாமலே நம்ம கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? எப்பவுமே இந்த அலியுடைய Hadhees இல்லாமலேயே பொதுவாக பிதஅத் செய்யக்கூடாது, தப்பு, இதெல்லாம் வந்து ரகசிய விஷயம்லாம் ஒண்ணு கிடையாது. அனைவருக்கும் சொன்னாங்க, இவரும் குறிச்சு வச்சிருக்கிறார். அப்படியான விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. அதே மாதிரி என்ன சொன்னார்கள்னா, இன்னொன்னு சொன்னாங்க, இந்த சீட்ல உள்ளெல்லாம் வாசிக்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கப்பா, இந்த சீட்ல என்னென்ன எழுதி வச்சுக்கிறனோ எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுறேன்னு சொல்லி ரிம்மத்துல் முஸ்லிமீன வாஹிதா, முஸ்லிம்கள், அதாவது இது ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய பெரிய கோட்பாடுங்க. என்ன கோட்பாடு? ஒரு இஸ்லாமிய நாடு இருக்கிறது, அந்த நாட்டில வந்து ஜனாதிபதிக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை குடிமகனுக்கு இருக்கிறதுங்கிறத நிலைநாட்டின ஒரே மார்க்கம் Islam தான். எப்படி? இப்ப இந்தியா ஒரு இஸ்லாமிய நாடுன்னு வச்சுக்கிறோங்க, இஸ்லாமிய நாடுன்னு வச்சுக்கிறோம், சரியான ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடக்கிறது. ஒருத்தனுக்காக வேண்டி என்ன செய்யறீங்க, நீங்க வந்து அடைக்கலம் கொடுக்குறீங்க. என்ன செய்யறா, ஒருத்தன் வர்றான் வெளியூர்ல இருந்து, அவன் வந்து என்னை கொஞ்சம் எனக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு அடைக்கலம் கேட்கறான். நீங்க அடைக்கலம் கொடுத்துட்டீங்க. அடைக்கலம் கொடுத்த பிறகு அரசாங்கம் வந்து வெளியே தரணும், எப்படி நீ அடைக்கலம் கொடுப்பேன் அப்படின்னு கேட்குது. கேட்க கூடாதுன்னு Islam சொல்கிறது. அடைக்கலம் ஜனாதிபதி தான் கொடுப்பாரா? ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஒரு முஸ்லிம், ஒரு இஸ்லாமிய நாட்டில் ஒரு முஸ்லிம் ஒரு உறுதிமொழி கொடுத்தானேயானால், ஒருவருக்கு அடைக்கலம் கொடுத்தானேயானால் அதை வேறு எவரும் மறுக்க முடியாது. என் வீட்டுல நான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறேன், எந்த ஒரு கொலை செஞ்சுட்டுலாம் ஓடி வரல, என்னை ஏத்துக்கிறீங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கறான். நம்ம தங்க வச்சு விட்டோம், இங்க விடுவாங்களா நம்ம நாட்டுல? பாஸ்போர்ட் எங்கடா, விசா எங்கடான்னு கேட்பாங்கல்ல. நீ எப்படி கொடுப்ப? குடியுரிமை அதிகாரிகள்ல கொடுக்கணும், அதை நீ எப்படி கொடுப்பது அப்படின்னு கேட்பாங்கல்ல. இஸ்லாமிய உலகத்துல எந்த நாட்டிலும் இந்த உரிமை மக்களுக்கு கொடுக்கப்படல. மக்கள் உரிமை மக்கள் உரிமைன்னு பேசுறாங்களா, மக்களுக்கு எங்க உரிமை இருக்கு? மக்கள் உரிமை எதுல இருக்குது? இந்த ஒரு மனிதனை என் வீட்டில் அங்கீகரிக்கிற உரிமை எனக்கு இருக்கணும். இப்படியான ஒரு உரிமை Islam கொடுத்திருக்கிறது. அதை பேணுங்கள். ஒரு முஸ்லீம் ஒருவனுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டால் அரசாங்கம் அந்த அடைக்கலத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவ்வளவு பெரிய உரிமையை மக்களுக்கு வழங்கினார்கள். இதையும் நான் குறிச்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்னும் சில அறிவிப்புகள்ல வேற சில செய்திகள்லாம் சொல்றாங்க. அது எல்லாமே வந்து ஒரு பொதுவான செய்தி தான். எந்த ஒரு செய்தியும் ரகசிய ஞானத்தை பற்றியதாகவோ அலிக்கு மாத்திரம் விசேஷமான ஒரு ஞானத்தை ரசூலுல்லாஹ் கொடுத்ததாகவோ சொல்லவே இல்லை. அப்ப இது வந்து பொய் என்பதை நம்ம தெளிவாக வழங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் கேள்விப்பட்டவுடனே என்னடா ஓவரா போறாங்களே அலிக்கு கோவம் வரும். இது எங்க இருக்கு? நான் சொன்ன இந்த செய்தி புகாரியில வந்து அந்த இல்லாத செய்தியெல்லாம் கேட்டாங்க இல்லையா? புகாரியில 111, 3047, 6915, 6903, அதே மாதிரி புகாரில் 1870, 3180, 6755, 7300, இவ்வளவு உலகம் இருக்கிறது. இந்த சீட்ல உள்ள விஷயம் தான். இதை தவிர வேற ஒரு செய்தியும் எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது கிடையாது. அப்ப முடிஞ்சு போச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது இதுதான் தனியான ரகசியமா சொன்ன விஷயமா இருந்தால் இதையும் பொது உடைமை ஆக்கிட்டு போயிட்டாங்க அலி ரலியல்லாஹு. இதை விட ஒரு ஒண்ணும் கிடையாது. அப்புறம் என்ன ரகசிய ஞானம் இருக்குது? அடிபட்டு போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்றாங்க, இதை கேள்விப்பட்ட உடனே அவனை கூப்பிட விட்டுறாங்க. அவனை இழுத்துட்டு வாங்க, அவன் ஒரே ரொம்ப குழப்பி வச்சிருக்கிறான், மக்களை போட்டு என்ன செய்யறான், ஒன்னோட ஒண்ணு செய்யறான், அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு என்னடா செஞ்சு அப்படி கேட்கறாங்க. அப்ப கேட்கறாங்க, நபிகள் கூப்பிட்டு சொல்றாங்க, டேய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கெல்லாம் சொல்லாமல் மறைத்து விட்டு எனக்கு மட்டும் ஏதோ சொன்னதாக நீ சொல்றியே, அது கிடையாது. வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையா சொல்றேன், மா அஃலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலைய பிஷையின் கதமஹு அஹதம் மினன் நாஸ், மனிதர்கள்ல ஒரு ஆளுக்கு மறைத்த ஒரு செய்தியை கூட எங்களுக்கு ரசூலுல்லாஹ் பிரத்யேகமாக சொன்னது இல்லை, எந்த மனிதருக்கும் அப்படி பிரத்யேகமாக சொன்னது இல்லை, நீ எப்படி பரப்பலாம்? ஆனால் ஒன்னே ஒன்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொன்னார்கள்? கியாம நாள் நெருங்கும் போது ஒரு 30 பொய்யர்கள் தோன்றுவார்கள் சொன்னாங்க, அதுல நீ ஒரு ஆள் தான் அப்படி சொல்றான். அப்துல்லாஹ் இப்னு சபா கூப்பிட்டு சொன்னாங்க, இன்ன பைன எதை சாத்தி சலாசீன கஸாபன், 30 பொய்யங்க உண்டாவாங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஓ அன்னக லஅஹதுஹும் ஓ இன்னக லஅஹதுஹும், நீ அதுல ஒரு ஆளு, அதை வேண்டாம் நான் சொல்லுவேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? நீ ஒரு பொய்யங்கிறத சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி எனக்கு இந்த மாதிரியா நீ சொல்ற மாதிரியான ஒரு விசேஷத்தை எல்லாம் சொல்லி தரவில்லை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, எச்சரிக்கை பண்றாங்க. எச்சரிக்கை பண்ணினாலும் அவன் திருந்துற மாதிரி இல்லை, ரொம்ப முத்தி போகுது. எந்த அளவு கொண்டு போயிட்டான் ஒரு கட்டத்துல, அலி வந்து கடவுளுங்க, அவர் அல்லாங்க, எந்த அளவுக்கு ஆக்கிட்டான், அலி வந்து அல்லாதான், அவர் அல்லாதான் அலியுடைய வடிவத்துல வந்திருக்கிறாங்கிற அளவுக்கு அவனுடைய பிரச்சாரம் வந்து முத்தி போகுது. கூட்டமா வந்துட்டாங்க ஒரு நாள் அலி ரலியல்லாஹு வந்து வாசல் நின்றுகிட்டு, யா அலி அந்த ரப்புனா, அலியே நீங்க தான் எங்களுக்கு ரப்பு, நீங்க தான் எங்களுடைய எஜமான், ஓ ஹாலிகுனா நீங்க தான் எங்களை படைச்சவர், ஓ ராசிகுனா நீங்க தான் எங்களுக்கு ரிசுக்கு தர்றவர். இந்த மாதிரி எல்லாம் கூச்சல் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க இழுத்துக்கிட்டு வர சொல்லி, இவன் இருக்கான் அதுல, இழுத்துட்டு வர சொல்லி, டேய் அல்லாஹ் தான் உங்களை படைச்சவன், நான் உங்களை மாதிரி ஒரு மனிதன், நீங்க மறக்கிற மாதிரி நான் மறக்கிறேன், நீங்க சாப்பிடுற மாதிரி நான் சாப்பிடுறேன், நீங்க குடிக்கிற மாதிரி நான் குடிக்கிறேன், இந்த வார்த்தையை இதோடு நிறுத்தி கொள்ளவில்லை ஆனால் உங்களை நான் கடுமையா தண்டிப்பேங்கிறாரு. நீ தண்டிச்சால் நீ அல்லா அப்படிங்கிறாங்க. திருப்பி ஒரு 3 தடவை எச்சரிக்கை பண்றாரு.